தரம் 3, 4, 5ல் கல்வி கற்கின்ற மாணவர்களாக உங்களோட பிள்ளை இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நிறைய பேரண்ட்ஸுக்கு தன்னோட பிள்ளைகளுக்கு இங்கிலீஷ் பாடத்தை வீட்டிலிருந்தே நான் படிப்பிக்கணும்னு சொல்லி உங்களுக்கு நிறைய விருப்பம் இருக்கும். ஆனால் தரம் 3, 4, 5 இங்கிலீஷ் புக்ஸை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஸ்டார்ட் பண்ணி அவங்களுக்கு விளங்கப்படுத்துறேன்னு உங்களுக்கு தெரியாமல் இருக்கும். PupilsBook-இல் சில பேஜஸை பார்த்தீங்கன்னா வெறுமனே பிக்சர்ஸ் மாத்திரம் இருக்கும். அப்போ அந்த பிக்சர்ஸ்லேருந்து நான் எப்படி அந்த பிள்ளைகளுக்கு படிப்பிக்கிறேன்னு சொல்லி உங்களுக்கே நிறைய டவுட் இருக்கும். சில நேரம் பிள்ளைகளுக்கு அந்த சொல்லை எப்படி உச்சரிக்கிறேன்னு தெரியாமல் இருக்கும், அதுக்குரிய தமிழ் அர்த்தம் தெரியாமல் இருக்கும், இந்த புத்தகங்கள்லேருந்து இந்த பாடத்திலிருந்து எப்படி ஒரு கொஸ்டின் வரேன்னு தெரியாமல் இருக்கும். அப்போ அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும் வகையில் தான் நான் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கேன். இது கிரேட் 3க்குரிய புத்தகம். இந்த புத்தகத்தில் நீங்கள் கிரேட் 3ல காணப்படுகின்ற pupilsbook ஒர்க் புக்கும் எல்லாத்தையும் இன்க்ளூட் பண்ண மாதிரி இருக்கும். Unit test, model paper, term பேப்பர்லேருந்து என்ன மாதிரியான கொஷின்ஸ் எல்லாம் இந்த புக்லேருந்து எடுக்கலாம்னு சொல்லின முழு கைடையும் தந்த ஒரு புத்தகமாக தான் இருக்கும். இந்த புத்தகத்தை உங்களோட பிள்ளை படிச்சுக்கின்னு சொன்னால் கிரேட் 3க்குரிய என்ன விடயங்கள் எல்லாம் உங்களோட பிள்ளைக்கு விளங்க வேண்டி இருக்குதோ அது எல்லாத்தையும் அந்த பிள்ளை விளங்கி எடுத்துடும். உங்களோட பிள்ளைக்கு தமிழ் அர்த்தம் கண்டுபிடிக்க கஷ்டமாக இருக்கும், அந்த சொல்லை எப்படி உச்சரிக்கின்ற கூட தெரியாமல் இருக்கும். அதுக்குரிய எல்லா கைடும் வந்து இந்த புத்தகத்திலே இருக்குது. அப்போ கிரேட் 3ல என்ன விடயங்கள் எல்லாம் உங்களோட பிள்ளைகள் நாட ஒன்றுக்கு இருக்குதோ அதெல்லாம் இந்த புத்தகத்திலிருந்து உங்களோட பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளலாம். வெளியால் எந்த விதமான சோர்ஸும் எடுக்க தேவையில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சொல்லுக்குரிய தமிழ் அர்த்தம் தெரியான்னு சொன்னால் நீங்கள் கூகுளில் பார்க்கணும், இல்லாட்டி வேறு யார்ட்டையும் கேட்கணும். ஒரு சொல் வந்து எப்படி உச்சரிக்கிறேன்னு தெரியான்னு சொன்னால் கூட நீங்கள் வேறு ஆள்கிட்ட கேட்கணும். ஆனால் எப்படி அந்த சொல்லை நம்ம உச்சரிக்கிறது, தமிழ் அர்த்தம் என்னன்னு இந்த புத்தகத்தில் இருக்கிறதால உங்களோட பிள்ளைகள் வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இந்த புத்தகத்தை பற்றின இன்னும் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் இந்த டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன்.